சத்தியண்ணனோட மாட்டை அங்கே இறக்கிட்டு அடுத்த மாடை பிடிக்க வந்தாச்சு. பரியா மருதிப்பட்டி மஞ்சுவிரட்டுக்கு நம்ம அண்ணனோட மாடு. அண்ணா மூஞ்சியை திருப்புங்க, மூஞ்சியை திருப்புங்க. அவர் மாடு தான், அவரோட மாமா மாடு, அவர் மாடுன்னு சொல்லலாம். நம்ம வண்டியில் தான் ஏற்ற போகிறோம். வண்டி அங்கே நிற்கிது. இவனையும் இன்றைக்கி அவுத்து பார்த்துடலாம். இவன் வந்து ஃபஸ்ட்டு விளையாண்டான், அதுக்கப்புறம் போக்கில் போக ஆரம்பிச்சிட்டான். இன்றைக்கி என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். 4 பல்லு போட்டிருக்கான் ஆள். நல்ல வளர்ப்பு, அண்ணனோட வளர்ப்பு.
விளையாட்டுல இப்படி தாண்டிச்சுன்னா
தாண்டாது தாண்டாது.
முன்னாடி போங்க, வண்டியில் ஏற்றுனது இல்லை தவறு.
ஜே போடா ஜே போடா
இல்லாட்டி ரெண்டு பேரும் முன்னாடி போட்டோம். அப்படியே நீங்கள் இங்கே வந்துருங்கண்ணா, வெள்ளை சட்டை நீங்கள் இங்கிட்ட வந்துருங்கண்ணா. நீங்கள் அப்படியே நின்றுக்கங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் அப்படியே நின்றுக்கங்க, நீங்கள் வாங்கண்ணா மாதிரி. எல்லாரும் அப்படியே பின்னாடி கயிறை போட்டு இழுங்க, அங்கிட்டு மாட்டை ஸ்டடி பண்ணுங்க. இல்லை இழுங்க எல்லாரும். நீங்கள் இழுக்காதீங்கண்ணா. அண்ணா நீங்கள் இழுக்காதீங்க, கருப்பு டிஷர்ட் அண்ணா நீங்கள் இழுக்காதீங்க. நீங்கள் இந்த கயிறை டாடா ஏசி கொண்டாங்க, மேலே போடுங்க. அண்ணாமலை வண்டிக்குள்ள எடு. அண்ணா அண்ணா பிடிக்காதுண்ணே, மூக்க பிடிக்காதுண்ணே. நீங்கள் விடுங்க, நீ விடுங்க, நீங்கள் நீ விட்டுருங்க. அப்படியே விட்டுருங்க. ஃப்ரீயாக விடுங்க. தலைவரை இழுத்தாங்க, இழுத்துட்டாங்க, இழுத்துட்டாங்க. பக்கத்தில் கொண்டு வாங்க. ம் லைட்டாக மூக்கில் கை வச்சு விட்றீங்களா? படுக்க போகுது ஆள். லைட்டாக மூக்கில் கை வச்சு விடுங்க, தாண்டட்டும். ம் உதைக்கும். கிருஷ்ணா லைட்டாக வாலில் கை வைடா. நீ ரொம்ப இழுக்காதுண்ணே, இழுத்தினா ஏறாதுண்ணே. நீ இழுக்காத, நீ அப்படியே ஃப்ரீயாகவே விடுண்ணே. நீ ஃப்ரீயாக விடுண்ணே. ஒரு வழியாக ஏற்றி முடிச்சாச்சு மாட்டை. கொஞ்சம் புதுசு, இன்றைக்கி தான் வண்டியில் ஏறுறதுனால கொஞ்சம் சிரமப்பட்டுச்சு மாடு. ஏற்றியாச்சு, அப்படியே போவோம். நம்மளோட சேர்த்து இவரும் கண்டென்ட் கிரியேட் பண்ணுறாராம். அப்படியே கிளம்புவோம். சூப்பராக இருக்குது தம்பி நடக்கும்போது. மஞ்சள் மாடு மாதிரியே இருக்கே, எப்படி? ஓட்டு ஓட்டு, அடிச்சு ஓட்டு. விட்டுப்பிடி, விட்டு பிடிங்க.
இந்தா இந்தா இந்தா. ஏய் எலும்பு, ஏய் எலும்பு, கார்த்தி மாலையை வாங்கிட்டு போ. ஆ.
ஒரு வழியாக மாட்டை அவுத்துட்டோம். மாடு அவுத்து மாடு மிஸ் ஆயிருச்சு. மாடு ஒரு புதர் கருவை காட்டுக்குள்ளே வந்து போயிருச்சு. அதனால் பிடிக்கவே முடியல. ஃபஸ்ட் டைமாக நம்ம மாடை அவுத்து மாட்டை வந்து மிஸ் பண்ணிட்டோம்.
வாயா.
அதையும் இந்த வீடியோவோட அடுத்தடுத்த பார்ட்டுகளில் தொடர்ந்து வந்து நம்ம பார்க்கலாம்.
செஸ் மிஸ்ஸில்
அந்த காரி மாடு வந்து விளையாண்டுருச்சு. நம்ம காரி ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா வீடியோவில், இந்த வீடியோவில் ஜாயின் ஆயிருந்துச்சு இல்லையா, அந்த காரி கண்ணவரை வந்து விளையாண்டுருந்துச்சு. அந்த வீடியோவையுமே பார்ப்போம். அந்த மாடையுமே நம்ம எப்படி அவுத்துட்டு பிடிச்சோங்கிறதையும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மரத்துட்டிய. ஐயோ நேரம் ஆகுதே. நின்றுச்சா? நின்றுட்டாயா? நீங்கள் மாடு பிடிக்கிறவங்களாப்பா தம்பியில? போங்கப்பா, உள்ளே போங்க, பிடிங்கப்பா. அண்ணாமலை ஆ போங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து போங்க. யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு போகிறாள் பார்ப்போம்.